பாதுகாக்காதே, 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 பாதுகாக்காதே. கூலிப்படை கலாச்சாரத்தை
தலித் தலைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக பாதுகாப்பு இல்லாத நிலை நிலவுகிறது. இதை கண்டிக்கின்ற வகையிலும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்துவோம்.
தமிழக அரசு, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளிகளை உடனடியாக கைது. பாதுகாக்காதே, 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 பாதுகாக்காதே. கூலிப்படை கலாச்சாரத்தை.
நேற்று இரவு தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் கூலிப்படை கும்பலால் மிக கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை காவல்துறை, உளவுத்துறைக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். தெரிந்தோம், ஆனால் காவல்துறை அவர் பாதுகாக்க தவறி இருக்கிறது. காவல்துறை ஏன் தவறியது என்பது எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. அதில் உள்நோக்கம் இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். அதே சமயத்தில் அனைத்து விதமான கட்சி தலைவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற ஒன்றிய அரசும் மாநில அரசும் அதிநவீன பாதுகாப்பு வழங்கி வருகிறார்கள். ஆனால் தலித் தலைவர்களுக்கு மட்டும் பாதுகாப்பு வழங்க தவறுகிறார்கள். இதுவே இங்கே இருக்கின்ற அரசினுடைய சாதிய போக்கை காட்டுகிறது. இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இருக்கிறது. மூன்று முறை எங்களுடைய எழுச்சி தமிழர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் உரிமை களத்தில் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்கிறதா என்று பார்த்தால் பாதுகாப்பில்லை. இங்கே இருக்கின்ற அரசுகள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க தவறி வருகிறது. உடனடியாக தமிழக அரசு எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். எங்களை போன்ற அந்தந்த மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் போராடுகின்ற மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற எங்களை மாரி ஆட்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களினுடைய கொலையில் முக்கிய குற்றவாளியை கைது செய்ய வேண்டும். ஏதோ போலியாக சரண்டராக இருக்கின்ற குற்றவாளிகளோடு விசாரணை முடித்துவிடக்கூடாது. இது அரசியல் கொலை என்பதை நாங்கள் இந்த செய்தியாளர்கள் மூலம் தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றோம். இதை வந்து தமிழக காவல்துறை விசாரிக்கக்கூடாது. சிபிஐ போன்ற காவல்துறை வந்து புலனாய்வுத்துறையை விசாரித்து அரசியல் பின்னணி இருக்கிறது என்பதாக நாங்கள் கருதுகிறோம். இதை விசாரித்து முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். தமிழ்நாட்டினுடைய தலைநகரமான சென்னையிலேயே சட்ட ஒழுங்கு பிரச்சனை கேள்விக்குறியாகி இருக்கிறது. முதல்வர் அவர்களே, உங்கள் ஆட்சிக்கு இது சரியில்லை என்பதை இந்த செய்தியாளர்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் செந்தமிழ், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளிகளை உடனடியாக கைது.